World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியா லால்குடியிலிருந்து வந்திருக்காரு செந்தில் அவர்கள். சிம்மராசிக்கு உண்டான பலன்களை பற்றி பேச இருக்காரு. பேசுங்க, வாங்க பேசுங்க, பேசுங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியனுக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம். இந்த அற்புதமான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்கள் குருக்கும் மற்றும் ராஜநிலை ஜோதிட ஆசிரியர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தோம்னா தமிழ் வருட புத்தாண்டு பலன்கள். இந்த வருடம்ங்கிறது வந்து குரோதி வருடம் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வர மாதிரி வருஷம் வருஷம் தமிழாண்டு புத்தாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் வந்து ராஜாவாகவும் மந்திரியாகவும் செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி இந்த வருஷம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் ராஜாங்கிற பொறுப்பு வந்து ஏற்று நடக்குவாங்க. சனி பகவான் வந்து மந்திரியாக வந்து செயல்படுறாங்க. இந்த வருஷம் பிறக்கிறது வந்து பார்த்தோம்னா 14ஆம் தேதிக்கு முன்னாடி முத நாளே வந்து இரவு வந்து பிறக்குது. விருச்சிக லக்னத்துல வந்து பிறக்குது. ஸோ லக்னாதிபதியான செவ்வாய் பகவான் வந்து சனியோட சேர்ந்து இருக்காங்க. சனி பகவானோட 5ஆம் இடத்துல வந்து ராகு சுக்கிரன் புதன் சேர்ந்து இருக்காங்க. 6ஆம் இடத்துல வந்து சூரியன் குரு வந்து சேர்ந்து இருக்காங்க. ஸோ இப்போ இந்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா கௌளவ கர்ணத்திலையும் திதி சூன்யம் நம்ம எடுத்தோம்னா சிம்மம் வீடும் மேச வீடும் வந்து பாதிப்படையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசிங்கிறது கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். சரியான நேரத்தில் வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மக்களுக்கு வந்து புது புது வியாதிகள் வர்றதுக்கான அமைப்புகள் அதிகமாக உண்டு. வறட்சிகள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான அமைப்பு அதிகமாக இருக்கும். நீர்நிலைகள் வந்து வற்றி போகும். தீ விபத்து, வாகன விபத்து வந்து இந்த ஆண்டுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ கரும்பு, மஞ்சள் இதோட விலைவாசி வந்து அதிகமாகும். உற்பத்தி கொஞ்சம் அது மட்டும் அதிகமாக வரதுக்கான அமைப்புகள் அதிகம் உண்டு. எள் எண்ணெய் உற்பத்தி வந்து கொஞ்சம் அதிகமாகும். பொதுமக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள வேறுபாடு, கருத்து வேறுபாடு வந்து அதிகமாக ஏற்படும். ஏன்னா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையினால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மறைந்து இருக்கும் அனைத்து பொருட்களும் வெளியில வரும். அதாவது வந்து அரசியலில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களோட செஞ்ச தவறுகள் வந்து இந்த உலகத்திற்கு வந்து இப்ப வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து நடக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் வந்து ஏற்படுறதுக்கான அமைப்பு சூழ்நிலைகள் உண்டாக்கும். இந்த செவ்வாய் பகவான் வந்து சித்திரை 9ஆம் தேதிக்கு பிறகு வந்து மீன ராசிக்குள்ள போயிருவாங்க. அப்போ வந்து தீ விபத்து, வாகன விபத்து வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். இதுதான் பொதுவான இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்கள். பொதுவாக இந்த வருஷத்துல வந்து பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு பகவானோட சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்காங்க, செவ்வாயும் வந்து சேர்ந்து இருக்க போறாங்க. ஸோ அதனால பெண்கள் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த வருஷம். ஏன்னா அந்த காலத்துல வந்து கொலை கொள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல வந்து மாடர்னா டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து ஸ்வைப் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லோரும் வந்து பயன்படுத்தக்கூடிய மொபைலாக இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு நெட்ஒர்க்கில் பயன்படுத்தினாலும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஏன்னா அது மூலமாக வந்து பணம் வந்து அதிகமாக இழப்புகள் ஏற்படும். பெண்கள் எங்க போனாலும் தான் வீட்டுக்கு வந்து தொடர்பு கொள்கிற மாதிரி அமைப்பு எப்போதுமே வச்சுங்க. எங்கே போறீங்க, எங்கே பண்றீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா மனிதர்களால் இந்த வரை வந்து கொஞ்சம் அதிகமாக பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான அமைப்பு உண்டு. அதே போல வந்து பார்த்தோம்னா பயிர் விபத்துகள் ஏற்படும். பயிர் அதிக இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீ விபத்து வந்து அதிகமாக ஏற்படும். தேவையான நேரத்தில் வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பிறக்கும் போதே வருடம் வந்து சிம்மமும் விருச்சகமும் பாதிக்கப்படுகிறது. இது வந்து சிவராஜ யோகமா இருந்தாலும் திதிசூனிய வீட்டில் மாற்றனால பல அரசியல்ல வந்து புது புது மாற்றங்களை வந்து இந்த ஆண்டு வந்து இந்தியாவில் வந்து சந்திக்க போறோம். அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரதுக்கான அமைப்பு உண்டு. நல்ல நேர்மையான உள்ளவங்களுக்கு வந்து வாய்ப்புகளும், நேர்மையற்றவங்களுக்கு வந்து யாருங்கிறது வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஆண்டு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம சிம்ம ராசிக்குள்ளார வந்து என்னென்ன இந்த ஆண்டு வந்து பலன்கிறத பார்ப்போம். பொதுவாக வந்து சிம்ம ராசியோட அதிபதி வந்து சூரிய பகவான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாரி 9ஆம் இடத்துல வந்து குரு பகவானோட சேர்ந்துருக்கிறாங்க. அது ஒரு 15 நாள் மட்டும்தான் அந்த பயணங்கள் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆயிடுவாங்க. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி இந்த 1.5 வருஷமா பார்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க. கண்டச்சனின்னு ஒரு பயம் ஊற்றி இருப்பாங்க. 8ஆம் இடத்துல ராகு, 2ல வந்து கேது பகவான் இருக்காங்க. ஸோ அந்த கடைசி 1.5 ஆண்டுகளாக வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரோதி வருடம் வந்து மிகப்பெரிய நன்மையை வந்து செய்ய போகுது. எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து நல்ல விதமான பலன்கள் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே மறையும். நண்பர்களோட உதவிகள் வந்து அதிகமாக கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்திருந்த பணங்கள் வந்து இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட புது முயற்சிகள் அனைத்தும் வந்து வெற்றி அடையிறதுக்கான அமைப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே உண்டு. வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் உண்டு. புதிதாக வண்டி வாங்குறதுக்கான அமைப்பு அதிகமாக உண்டு. பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்துக்கள் எதுவும் பிரச்சனை இருந்தால் அதையெல்லாம் பிரச்சனை சால்வ் ஆகி இந்த வருஷம் உங்களுக்கு வந்து கைக்கு வந்து சேரும். புதிய நட்புகள் உருவாகும். ஆனா உங்களுக்கு வந்து ஒரு கோபம் அதிகமாக வரும். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலா பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போறதுக்கு ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த வெளிநாடு யோகமும் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து வண்டி வாகனம் இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா செல்லணும். திடீர் வருமானம் உங்களுக்கு வந்து உயர்த்தி கொடுக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களோட ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், ராசிநாதன் சூரியன் வந்து குரு பகவானோட சேர்ந்து இருக்காங்க. 5, 8 கூட சேர்ந்து இருக்கிறாங்க. ஒரு 15 நாள் மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து சிறப்பான முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வேலையில வந்து உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக வரும். நீங்க செய்யக்கூடிய வேலையில வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக வரும். பொறுமையா நிதானமாக இருக்கணும். பல சவால்களை சந்திப்பீங்க. அந்த சவால்களை வந்து வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதெல்லாம் எப்படி அடையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜநிலை எண்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஈஸியாக வெற்றி அடையும். ஸோ இதுதான் இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்னு எடுத்தாவே நீங்கள் எதிர்பார்த்த பணங்கள் இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் இருக்க பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிரும். எதிர்பார்த்த வரவு, வேலை மாற்றம், வெளிநாட்டு பயணங்கள் இது அனைத்தும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரே விஷயம் வந்து பொறுமையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நபர்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.
சிறப்பாக பேசினாரு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்னாரு. வெகு சிறப்பு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்தால் வெகு சிறப்பு தானே. இறைவன் சொல்றது எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கட்டும் அப்படிங்கிறத பிரபஞ்சம் பேசுறது. நாம் அதை தட்டில பறிக்கிறோம், அடுத்தவங்க கொடுக்குறத நாம பறிச்சிடுறோம். அதுதான் உண்மை. அனைவரும் வந்து நீங்க வந்து சார் மொபைல் நம்பர்
என்னோட பேர் செந்தில் லால்குடி. மொபைல் நம்பர் வந்து 9999647966, 9999647966. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கட்டும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? இப்போ சிம்ம ராசியில் உள்ள மகம் நட்சத்திரக்காரர்கள் எந்த எண்ணை பயன்படுத்தலாம்? சரிங்களா? 16. சிம்ம ராசியில் உள்ள மக நட்சத்திரக்காரர்கள் எந்த எண்ணை பயன்படுத்தலாம் என்றால் 16. பூர நட்சத்திரக்காரங்க எந்த எண்ணை பயன்படுத்தலாம் அப்படின்னா 6. பூர நட்சத்திரக்காரர்கள் எந்த எண்ணை பயன்படுத்தலாம் என்றால் 6. உத்தரம் 1ஆம் பாதம் அப்படிங்கிறது மட்டும் எந்த எண்ணை பயன்படுத்தலாம் அவங்க அப்படின்னா 10. சரிங்களா? இந்த எண்களை இவர்கள் பயன்படுத்தினால் வெகு சிறப்பாக இவர்கள் வாழ்க்கை இருக்கும் சிம்ம ராசியில் இருக்கிறவங்க. சரி, எந்த எண்ணை பயன்படுத்தக்கூடாது? மகம் 43 பயன்படுத்தவே கூடாது. சரிங்களா? சுக்கிரன் அதாவது பூர நட்சத்திரக்காரங்க 69 பயன்படுத்தவே கூடாது. உத்தரம் 37ஆம் எண்ணை பயன்படுத்த தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. இவர்கள் இதை பயன்படுத்தால் இருந்தால் மிக சிறப்பாக இவருடைய வாழ்க்கை அற்புதமாக அமையும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த தான்கிற அகந்தை மட்டும் கொஞ்சம் இருக்கும். அது லக்னமும் சரி ராசியும் சரி, அதனை மட்டும் பொதுவாக தவிர்த்துக் கொள்ளுங்க. அதை தவிர்த்தாலே போதுமானது. அதுக்காக இந்த எண்களை கொடுக்குறோம். ஒவ்வொரு ராசிக்கு எண்களை கொடுக்குறோம்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எண்கள் வந்து என்னென்ன விதமான பயன் தரும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த உதவும். மறுபடியும் நீங்க வந்து வாழ்க்கைக்கு கீழே போகாம மறுபடியும் மேலே வரதுக்குண்டான அத்தனை முயற்சிகளும் இந்த எண்கள் கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா?